ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 2. கார்த்திகேயன் படிப்படியாக முன்னேறியவர். அமைச்சரின் சிபாரிசில்தான் அந்த உயர்தரமான பள்ளியில் அவருடைய 3 பிள்ளைகளும் படித்தார்கள். சொந்த வீடுதான், நல்ல வசதியாகவே இருந்தார். நாளடைவில் அமைச்சருக்கு BA ஆனார். 8 வயதிற்கு மேல்தான் ரபினேஷும் ஸ்ரீநித்யனும் நண்பர்கள் ஆனார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் நட்பு இறுகியது. இருவரின் குடும்பத்திற்கும் அதன் பிறகுதான் தெரியும். ஸ்ரீநித்யன் வீட்டில் இந்த நட்பை அவர்கள் வரவேற்கவில்லை. அதற்கு காரணம் கார்த்திகேயன் அமைச்சரின் ஆள் என்றுதான். அவர்கள் பரம்பரை பணக்காரர்கள். இன்றைய அடிதடி மிரட்டல் எல்லாம் செய்யாத தொழில் குடும்பம், பாரம்பரியமானவர்கள். அந்த பேரும் பெருமையும் உண்டு. ஆனால் நித்யனின் அக்கா, அத்தை மகன், அண்ணன் எல்லாரையும் ரபிக்கு தெரியும். அனைவரும் ஒரே பள்ளியில் படித்த சீனியர்கள் தானே, அந்த பழக்கம்தான். இருவரின் வீடும் 4-5 தெரு தள்ளிதான். நித்யனின் மாளிகை மாதிரி வீடு, ஏக்கர் கணக்கில் இடம் உண்டு. அந்த காலத்தில் வாங்கியது. ரபினேஷ் வருவதை வீட்டார் விரும்ப மாட்டார்கள் என்று நித்யன் அவன் வீட்டிற்கு வந்து விடுவான். அவன் அப்பா வீட்டில் இருக்க மாட்டார். அம்மா மோகனா பிரியமாக பேசுவார். திவ்யேஷ், அவன் தங்கை எல்லோரும் ஒன்றாகத்தான் விளையாடுவார்கள். +2 வரை ஒன்றாகத்தான் படித்தார்கள். நித்யன் அதன் பிறகு UG PG வெளிநாட்டில் படித்துவிட்டு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனியில் உயர் பதவியில் இருந்தான். 2 வருடத்திற்கு ஒரு முறை வீட்டிற்கு வருவான். நண்பனுடன் வாரம் ஒரு முறை போனில் பேசுவான். 2 வருடம் முன்பு ரபினேஷின் திருமணத்திற்கு வந்து சென்றான். இன்று ரபினேஷின் அப்பா தொழில் வர்த்தகத்துறை அமைச்சர், பெரும் கோடீஸ்வரர்கள். அவன் வீடு இன்று மிகப்பெரிய மாளிகையாக இருக்கு. ரபினேஷிற்கு 10 வயதாகும் போதே பெரிய வீட்டிற்கு போய்விட்டார்கள். இப்போது மிகப்பெரிய மாளிகையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் நட்பு அன்றும் இன்றும் ஒரே மாதிரி தான். ரபினேஷிற்கு அரசியல் ஆர்வம் இல்லை. எனவே அவன் அவனோட அப்பாவின் தொழிலை எடுத்து விரிவுபடுத்தி நடத்துகிறான். தம்பி திவ்யேஷ் அப்பாவிற்கு துணையாக அரசியலில் இருக்கிறான். தங்கை படிப்பை முடித்து விட்டாள். ரபினேஷின் மனைவி வேதிகா பெரிய தொழில் அதிபரின் மகள். வீட்டு வாசலில் வெளியே காரை நிறுத்தியவன் வரேண்டா என்றான். வீட்டிற்குள் வாடா என்று ரபினேஷ் கூப்பிட, ஏன் உனக்கு விழுகிற அடியில எனக்கும் பங்கு தரவா என்று கேட்டவன் காரை கிளப்பிக்கொண்டு போய்விட்டான். மிகப்பெரிய பாரம்பரியமான அந்த மாளிகையின் உள்ளே போன போது வாயில் காப்போன் அந்த நேரத்திலும் சல்யூட் அடித்தான்.
இந்த அந்தஸ்து எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்தான். அப்புறம் என்ன ஆகும்? இந்த ஒரு மாதத்திற்கு கூட கார்த்திகேயனின் செல்வாக்கு காரணமாகத்தான் இந்த கெடு கிடைத்தது. இன்றைய தொழில்துறை அமைச்சரை பகைத்து கொண்டு யாரும் தொழில் நடத்த முடியுமா என்ன? தினமும் ஒரு பிரச்சனை தலைவாசலில் வந்து நிற்குமே. அதற்கு பயந்துதான் இந்த காலக்கெடுவை கூட கொடுத்திருக்கிறார்கள். வீட்டின் முன்புறம் பெரிய செயற்கை நீரூற்று, செய்குளம். அதன் நடுவே ஆள் உயர கிருஷ்ணன் சிலை. கிருஷ்ணன் ராதையின் இடை தழுவி அவள் முகம் பார்த்து நிற்க, ராதையின் கண்கள் அரை மயக்க நிலையில் கிருஷ்ணனை பார்த்தபடி கிருஷ்ணனின் மார்பில் புதைந்து இருந்தாள். கிருஷ்ணன் ஒரு பக்க மாட்டின் மேல் சாய்ந்து, ஒரு பசுமாட்டின் மேல் சாய்ந்து நிற்பார். மாட்டின் அருகே சின்ன கன்றுக்குட்டி இருக்கும். பார்க்க அத்தனை தத்ரூபமாக இருக்கும் அந்த சிலைகள். நித்யனின் தாத்தா காலத்தில் கட்டப்பட்ட மாளிகை இது. அத்தனை தத்ரூபமாக இருக்கும் அந்த சிலை. அவன் வீட்டிற்கு வரும் பெரிய ஆட்கள் கூட நின்று அதை பார்த்து ரசிப்பார்கள். செய்குளத்தின் இரண்டு பக்கமும் படிகள் இருக்கும். முட்டி அளவு தண்ணீர் இருக்கும். அதில் அல்லிக்கொடி படர்ந்து இருக்கும். மீன்கள் இங்கும் அங்கும் துள்ளிக்கொண்டு இருக்கும். வெயில் காலத்தில் அவன் தாத்தா பாட்டி இருந்த காலத்தில் அந்த குளத்தின் அருகே நாற்காலி போட்டு தாத்தா பாட்டி அமர்ந்து இருப்பார்கள். வாயில் காப்போன் ஒரு மைல் தொலைவில் தானே இருப்பான். அதனால் வீட்டு பெண்கள் கூட இரவு நேரத்தில் சற்று படுத்து ஓய்வு எடுப்பார்கள். அதெல்லாம் பாட்டி இருந்தவரை தான். அவன் பாட்டி ரங்கநாயகி கம்பீரமான பெண், ஆளுமையான பெண்மணி. அவர் ஒரு அதட்டல் போட்டால் போதும், வேலையாட்கள் நடுங்குவார்கள். கணவன் தொழில் என்று வெளியே போய்விட குடும்பத்தையும் இந்த மாளிகையையும் கட்டி ஆண்டவர் அவர்தான். அவன் தாத்தா வெளியேதான் தன் ஆளுமையை காட்டுவார். மனைவியிடம் நீ சொன்னா சரிதான், அதற்கு மேல் பேச மாட்டார். அவர்களுக்கு 2 ஆண்கள், ஒரு பெண் குழந்தை. பெண்தான் மூத்தவள் ஸ்ரீமதி. அடுத்து மூத்த மகன் ஸ்ரீராமன், அவர் மனைவி மிருதுளா. இரண்டாவது மகன் ஸ்ரீதரன், அவர் மனைவி சுமங்கலி. ஸ்ரீமதியின் கணவர் நடராஜன் மகளை திருமணம் செய்து வீட்டோடு வைத்து கொண்டார். நடராஜனும் மாமனார் சொல் பேச்சு கேட்டு நடக்கும் மனிதர். அவர்களுக்கு ஒரே மகன். ஸ்ரீராமனுக்கு 2 ஆண்கள், ஒரு பெண். இவளுக்கும் பெண்தான் மூத்தவன் ஸ்ரீநிதி. அவளை தன் அக்கா மகன் ஸ்ரீவத்சனுக்கு திருமணம் செய்து கொடுத்து ஒரே வீட்டில்தான் இருக்கிறார்கள். ஸ்ரீராமனின் மூத்த மகன் தான் ஸ்ரீசுதன். இரண்டாவது மகன் ஸ்ரீநித்யன். அவன் சித்தப்பா ஸ்ரீதரன், சித்தி சுமங்கலி. அவர்களுக்கு குழந்தை இல்லை. ஸ்ரீநித்யனை வளர்த்தது சுமங்கலிதான், பெற்றதுதான் மிருதுளா. அவனை வளர்த்தது சித்தி சித்தப்பாதான். அவர்களின் செல்லம் அவன். சித்தப்பா ஸ்ரீதரன் ரொம்ப சாது, சாமர்த்தியம் இல்லாத சொன்ன வேலையை செய்பவர். அண்ணன் ஸ்ரீராமனுக்கு ஏற்ற தம்பி. அண்ணன் கிழித்த கோட்டை இவ தாண்டாத தம்பி.
அவர் மனைவியும் அப்படித்தான். பெரிய இடத்தில் பிறந்து வளர்ந்தவர். பிள்ளை இல்லை என்ற குறை தெரியாமல் ஸ்ரீநித்யனை மார்பிலும் தோளிலும் போட்டு பாலூட்டி சீராட்டி வளர்த்தவர். இதனால் அவனுக்கு அதிக செல்லம் கொடுத்து விட்டதாக வீட்டிலும் திட்டு வாங்கி கொள்வார். இவ்வளவு பெரிய ஆணிவேர் இவ்வளவு பெரிய குடும்பத்திற்கும் ஆணிவேர் ஸ்ரீராமன் தான். அவர் மனைவி மிருதுளா பெயருக்கு ஏற்றாற்போல் மிகவும் மென்மையான பெண். அதிர்ந்து பேச மாட்டார். அந்த குடும்பத்தில் பாட்டி ரங்கநாயகிக்கு பிறகு குடும்பத்தை பொறுப்பேற்று நடத்துவது அத்தை ஸ்ரீமதி தான். அவர் கணவர் நடராஜன் மாமனாருக்கு பிறகு மச்சான் ஸ்ரீராமன் சொன்னபடி செய்வார். நேர்மையான மனிதர். ஸ்ரீமதி தான் தம்பி மனைவிகளை அனுசரித்து இந்த குடும்பத்தை நடத்தும் பெரிய மனுஷி. அவருடைய செல்லம் அவருடைய மூத்த தம்பி மகள் ஸ்ரீநிதி. அத்தையின் வளர்ப்பு, ஆடம்பர பிரியை, நினைத்ததை வாங்கியே திருவாள். அத்தனை செல்லம் என்பதால் வீட்டில் யாரையும் கண்டுக்க மாட்டாள். அப்பா என்றால் மட்டும் சற்று பயம். ஸ்ரீமதி தன் மகன் ஸ்ரீவத்சனுக்கு தம்பி மகளை கட்டி வைத்தார். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். ஸ்ரீசுதனுக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கு. பெரிய செலவாளி அவன் மனைவி வஞ்சிதா. இவளும் ஸ்ரீநிதியும் ஷாப்பிங் போனால் காரில் பொருள்கள் வைக்க இடமே இருக்காது. அவ்வளவு வாங்குவார்கள். ஷாப்பிங் பைத்தியங்கள். தேவை இருக்கோ இல்லையோ வாங்கி குவித்து விடுவார்கள். அவர்களை ஸ்ரீமதி கண்டித்தாலும் காதில் வாங்க மாட்டார்கள். நித்யனுக்கு திருமணம் செய்ய 3 வருடமாக முயன்றும் அவன் பிடி கொடுக்கலை. 2 வருடத்திற்கு முன்பு ஸ்ரீராமன் திடீரென மாரடைப்பால் இறந்து விட்டார். அதற்கு முன்பே நடராஜன் இறந்து விட்டார். அந்த வீட்டின் மூத்த ஆண் ஸ்ரீதரன் தான். அவருக்கு தனியாக எதையும் செய்ய தெரியாது. ஸ்ரீராமன் இருந்த போதே பெரிய மகனையும் மருமகனையும் தனித்தனி தொழிலில் பொறுப்பாக ஒப்படைத்திருந்தார். திடீரென அவர் இறந்ததும் பொறுப்பு ஸ்ரீவத்சன் மற்றும் ஸ்ரீசுதனிடம் வந்தது. அவன் அம்மா மிருதுளா கணவன் இறந்த பின் அறையை விட்டே வெளியே வருவது இல்லை. ஏற்கனவே அமைதியான அவர் இன்னும் ஒடுங்கி போனார். நித்தியனை நீ இனிமேல் வெளிநாட்டிற்கு போக வேண்டாம், இங்கேயே தொழிலை பார் என்று சொல்லி இருந்தார். சுமங்கலியும் அதைத்தான் சொன்னார். ஆனால் அவனுக்கு அத்தான் அண்ணன் கூட இணைந்து தொழில் செய்வதில் அத்தனை இஷ்டம் இல்லை. ஏனென்றால் இருவருமே தங்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் ஆட்கள். ஆனால் அவனுக்கு தெரியும், இத்தனை வருடமாக இவர்கள் தனியாக தொழில் நடத்தினாலும் அப்பாவின் கண் பார்வையில் தான் இருந்தார்கள். ஸ்ரீராமனுக்கு எத்தனை தொழில்கள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் அவருக்கு நம்பகமான ஆட்கள் இருப்பார்கள். அவர்கள் மூலம் அங்கே என்ன நடக்கிறது என்று அவருக்கு தெரிந்துவிடும்.
சரி இல்லை என்று தோன்றுவதை அவர் மகனை மருமகனை கூப்பிட்டு வேண்டாம், அதை செய்யாதே என்று தடுத்து விடுவார். அவர்களுக்கும் தெரியும் பெரியவரின் கண்காணிப்பு இருக்கும் என்று. அவரை மீறி செய்யும் தைரியம் அவர்களுக்கு வந்தது இல்லை. ஆனால் இப்போ அப்படி இல்லையே, அவர்களிடம்தான் முழு பொறுப்பும் இருக்கு. எனவே இவர்களுடன் மூன்றாவதாக இணைய நித்தியனுக்கு இஷ்டம் இல்லை. எனவேதான் அத்தை அம்மா சித்தியை சமாதானப்படுத்திவிட்டு அப்பாவின் இறப்பிற்கு வந்தவன் தன் பங்கு தொழிலை நடத்த அண்ணன் மாமா இருவருக்கும் பவர் எழுதி கொடுத்துவிட்டு வெளிநாட்டிற்கு சென்று விட்டான். ஸ்ரீமதி கணவன் இறந்தபோது கூட தைரியமாக இருந்தவர் தம்பி இறந்த பின் மனமுடிந்து போனார். அப்பாவிற்கு பிறகு இந்த தொழிலை கட்டி காப்பாற்றி பெருக்கியது தம்பிதான். தன் கணவனும் கடைசி தம்பியும் அத்தனை சாமர்த்தியம் இல்லாதவர்கள். எனவே பெரிய தம்பிதான் மொத்த தொழிலையும் பிள்ளைகள் வளரும் வரை கட்டி காத்தார். தம்பிக்கு பிறகு ஸ்ரீவத்சனும் ஸ்ரீசுதனும் ஒழுங்காக செய்வார்களா என்ற பயம் அவருக்கு. அதற்கு காரணம் ஸ்ரீராமன் இவர்களை விட ஸ்ரீநித்தியனைத்தான் அதிகம் நம்பினார். நித்தியன்தான் தாத்தாவை போலவே உருவம் மட்டுமில்லை, குணம், தொழில், திறமை இருக்கு மகனிடம் என்று நம்பினார் அவர். ஆனால் அவனோ சொந்த தொழிலின் பக்கம் திரும்பி கூட பார்க்கலை. அவர் கூட பல முறை நித்தியனிடம், யாருக்கோ உழைக்கிறதுக்கு நம்ம குடும்ப தொழிலை பார்த்தா என்ன, உன் அப்பா உன்னைத்தானே நம்பி இருக்கார், நீ வெளிநாட்டில் வேலை பார்த்தது போதும், கிளம்பி வா, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எங்கேயே நம்ம தொழிலை கையில் எடுத்து பாரு என்றார். இது அவன் அப்பாவின் ஆசை என்று அவனுக்கும் தெரியுமே. எனவே அத்தையிடம், நம்ம தொழில் எங்கே போக போகுது அத்தை, எங்கே சுத்தினாலும் இங்கே வந்துதானே ஆகணும், கொஞ்ச வருடம் ஆனதும் வர்றேன் என்று சிரித்து சமாளித்து விட்டு போய்விடுவான். அப்பா இறந்த பிறகு அத்தானும் அண்ணனும் சரிபாதியா தொழிலை கையில் எடுத்துக்கொள்ளவும் அவனும் சரி என்று விட்டுவிட்டான். வத்சனும் சுதனும் நித்தியனை தொழிலுக்கு வா என்று கூப்பிடவில்லை. இது அவனுக்கு வருத்தம்தான். அவர்கள் கூப்பிட்டிருந்தால் அவன் அன்று தொழிலை கையில் எடுத்து இருப்பானா? ஆனால் அவர்கள் அவன் இடையே வருவதை அன்று விரும்பவில்லை என்று அவர்களுடைய நடவடிக்கையே சொன்னது. சரி, அவர்கள் ஆசையை கெடுப்பானேன், 2-3 வருஷம் அவர்களே பார்க்கட்டும், இப்ப நானும் இங்கே வர முடியாது, அதனால இவர்களே செய்யட்டும் என்று இருந்தான் அவன். வெளிநாட்டிற்கு கிளம்பவும் வத்சனும் சுதனும் தம்பியிடம் பவர் ஆஃப் அட்டர்னியை கேட்க வீட்டில் மூத்த பெண்கள் ஒத்துக்கலை. வேண்டாம், அவனும் இங்கேயே இருந்து தொழில் செய்யட்டும் என்றார்கள். நீங்க சும்மா இருங்க, இப்ப இருக்கிற சூழ்நிலையில சொத்தை பிரிக்க சொல்றீங்களா என்று இருவரும் கேட்க, சொத்தை எதுக்காக பிரிக்கணும், 3 பேரும் சேர்ந்து தொழில் நடத்துங்க என்றார்கள். அது சரியா வராது, இவன் விளையாட்டுத்தனமா ஏதாவது பண்ணுவான், நஷ்டம் வந்தா நாங்க பொறுப்பு ஏத்துக்க முடியுமா, 2-3 வருடம் கழித்து வந்து தனியா தொழிலை பிரிச்சுக்கிட்டு போகட்டும் என்றார்கள். அது எப்படிடா, ஸ்ரீ குரூப்ஸ் அவனுக்கும் பங்கு இருக்கே.
அவன் ஏன் பிரிந்து போகணும் என்று சுமங்கலி கேட்க, சித்தி உங்களுக்கு தெரியாது, இதுவரை நாங்களும் அப்பாவும் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். சித்தப்பாவும் இவனும் கம்பெனியில் பொம்மை மாதிரி தான். சித்தப்பா அவரே ஆஃபீஸிற்கு வரலைன்னு நின்றுட்டாரு. இவன் இப்போ பவர் எழுதி கொடுத்தா தான் எங்களால் சுதந்திரமாக தொழில் செய்ய முடியும். இல்லைனா எல்லாத்துக்கும் இவனை எதிர்பார்த்து இருக்கணும் என்றார்கள்.